மகாநதி தொடரில் ஹாஸ்பிட்டலிருந்து கூட்டிகிட்டு வந்த வெண்ணிலாவை வீட்டில் வச்சிருக்கிறாரு. இதனால் கொஞ்சம் கொஞ்சம் காவேரி மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. தாத்தா இதை பற்றி பேசும்போது விஜய் சொல்கிறாரு, கம்பெனி ஷேரில் ஈக்குவல் ஷேரை காவேரிக்கு எழுதி வைக்க போகிறேன்றாரு. நல்ல விஷயந்தான், எழுதி வைன்னு தாத்தா சொல்கிறாரு. ரோகிணி இதை நின்று விட்டு கேட்குறா, என்னது ஷேர் எழுதி வைக்க போகிறாங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகிறா. காவேரியை குழப்புற விதமாக உன்னை டைவர்ஸ் பண்ண போகிறதா பேசிக்கிட்டு இருந்தாங்க, வக்கீல் வருவார் அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட சொல்கிறாங்க. வக்கீல் வந்து ஷேர் எழுதி வைக்கிறதுக்காக வராரு. அதை பார்த்த உடனே காவேரிக்கு ஒரு குழப்பம் வருது. ரோகிணி சொன்ன மாதிரி ஏதோ விஷயம் நடக்கிற மாதிரி இருக்குதுன்னு ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அப்போ காவேரியை விஜய் கூப்பிட்றாரு, கையெழுத்து போட சொல்கிறாரு. என்ன ஏதுன்னு காவேரி கேட்குறாங்க. உங்கள் அப்பா வீட்டு சொத்தெல்லாம் ஒன்றும் எழுதி கேட்கல, கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி மன குழப்பத்தில் இருந்தாலும் எங்கே கையெழுத்து போடணும், காட்டு போடுற அப்படின்னு கையெழுத்து போட்டு போயிடுறாங்க. வக்கீல் கேட்குறாரு, இந்த விஷயத்தை முன்னாடியே மேடம்கிட்ட சொல்லலையா அப்படின்னு. பிறகு சொல்லிக்கலான்னு விட்டுட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. மற்றொரு புறம் குமரனா சந்தேகப்படுறாங்க அவங்க மனைவி. அவர் ஷூட்டிங்க்கு போகிறதா சொல்கிறாங்க, அங்கே இல்லை, அதனால் ஷூட்டிங் நடக்கலை அன்றைக்கி, அதனால் அது ஒரு பொண்ணு கூட சுற்றுறதா அவங்க சந்தேகப்படுறாங்க. வீட்டுக்கு வர குமரன்கிட்ட கேள்வி மேலே கேள்வி.